திருச்சிற்றம்பலம். அருள்மிகு பரிதியப்பர் திருவடிகள் போற்றி போற்றி. திரு ஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே 135வது திருப்பதிகம் திருப்பரிதி நியமம். திருமுறை 3 104வது திருப்பதிகம். பரிதியப்பர் கோவில் என்று இப்போ அழைக்கப்படுகிறது. ரொம்ப அற்புதமான திருமேனி, ரொம்ப ரொம்ப ஆனந்தமான ஒரு வழிபாடு. ஏன்னா 3 அடி உயரத்திலே சுயம்பு மூர்த்தி பார்ப்பது ரொம்ப கடினம். இது மாதிரி 3 அடி உயரமும் ஒரு 3/4 அடி 9 இன்ச்சு தான் அகலம். அப்படிப்பட்ட ஒரு சிவலிங்க திருமேனியை கற்பனை பண்ணி பார்த்துக்கோங்க. ஒரு அற்புதமான பெருமான். தஞ்சாவூர்ல இருந்து அப்படியே ஒரு பொன்றாப்பூர் வழியாக சிறிய தூரம்தான் அங்கே போனோம்னா இந்த பரிதியப்பர் கோவிலை பார்க்கலாம். பரிதினா சூரியன் வந்து சுவாமி வழிபட்ட தலம். இந்த பங்குனி மாதம் 17, 18, 19 தேதிகளில் சூரியனுடைய ஒளி வந்து சிவபெருமானுடைய திருவடியை வணங்கி செல்லக்கூடிய ஒரு அமைப்புள்ளது. ஞானசம்பந்த பெருமானால் பாடல் பெற்ற திருப்பதி திருச்சிற்றம்பலம். விண் கொண்டத தூமதி சூடி, அந்த ஆகாயத்தில் இடமாக கொண்ட அந்த நிலவினை திருச்சடையிலே சூடி, நீடு விரிபுன் சடை தாழ, நல்ல நெடிய விரிந்த அந்த புன்சடை, இந்த கற்றை சடை தாழ, பெண் கொண்ட மார்பில் உமையோர் பாகன் வெந்நீரு பூசி பேணார் பழி தேர்ந்து கண் கொண்ட சாயலோடு இப்படியே போறாரு. அப்படியே பிச்சை எடுத்து இப்படியெல்லாம் இருக்கிற பெருமான். அது என்ன கண் கொண்டனா கண்ணை கவரும்படியாக சாயலோடு அப்படியே இந்த பார்த்த தோற்றம் ஒரு பொலிவா அழகு ஏர் கவர்ந்த கல்வர்க்கு இடம் போலும். என்னுடைய அழகெல்லாத்தையுமே சேர்ந்து அப்படியே கவர்ந்துட்டு போயிட்டாரே. அதாவது ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி, அதான் அதற்கு உடை. தன்னை ஒரு பெண்பாளராகவும் இறைவனை காதலனாகவும் வைத்து அந்த அன்பிலே ஏங்கி தான் மெலிந்து எல்லா விதமான அந்த விரக வேதனையிலே இருக்கக்கூடிய நிலையில இருக்க மாதிரி பாடியிருக்கார் ஐயா. பண் கொண்ட வண்டினம் பாடியாடும் பரிதி நியமமே. நல்ல பன்னிசையோட பாடக்கூடிய வண்டு இனங்களெல்லாம் பாடியும் ஆடியும் இருக்கக்கூடிய பரிதி நியமமே. அற ஒளி வில்லொளி அம்பின் ஒளி அடங்கார் புறம் மூன்றும் நிரவ வல்லார். நிரவனா எல்லாத்தையும் அப்படின்னு ஒண்ணுமே இல்லாம அந்த முப்புறத்தை சுத்தமா முடிச்சிட்டார். அதான் அரவு, அந்த பாம்பை வந்து நானாகவும் அந்த கயிறாகவும் அந்த வில்லு மேரு மலையாகவும் அக்னியை வந்து அம்பாகவும் வைத்து எரித்தார் முப்புறத்தை. நிமிர் புன் சடை மேல் நிரம்பா, நிரம்பான வளராத மதி சூடியிருக்காராம் அந்த நிமிர் புன் சடையில. இரவில் புகுந்து என் எழில் கவர்ந்த இறைவர்க்கு இடம் போலும். எல்லாரும் அயர்ந்து தூங்கிக்கிட்டு இருக்காங்க. அப்ப பார்த்து ஒரு சுவாமி வந்து அப்படியே வரார் இரவுல. அப்படியே வந்து என்ன பண்றாருன்னா, அவர் பார்த்த நிமிஷம் அவங்களுடைய அழகெல்லாம் போய் அப்படியே பெருமான் நினைச்சு நினைச்சு ஏங்கி இப்படி ஆயிட்டான்.
அப்படிப்பட்ட பெருமான் இருக்கக்கூடிய இடம்தான் இந்த பரிதி நியமம். பரவ வல்லார் வினை பால் படுக்கும் பரிதி நியமமே. யாரெல்லாம் சிவபெருமான் நாடி சென்று வழிபட வல்லார்கள் அவருடைய வினைகளெல்லாம் பால் படுக்கும், அதெல்லாம் நீக்கிறோம் இந்த பரிதி நியமமே. வாழ் முக வார் குழல் வாழ் நெடுங்கண் வளைத்தோல் மாது அஞ்ச. அவங்க பாருங்கன்னா ஒளிமிக்க முகமு, நீண்ட கூந்தல், கண் கூரிய வாள் போன்ற கண், அந்த வளைதோல்னா அந்த மூங்கில் போன்ற அந்த மென்மையாக வளைந்த தோல், இப்படி உடைய உமை அஞ்சும்படியாக நீள்முகமாகிய பைங்கரிட்டின் உரிமேல் நிகழ்வித்து அந்த நீண்ட துதிக்கையுடைய அந்த யானையுடைய தோலையை உரிச்சிட்டாரு. நான் முகம் காட்டி நலம் கவர்ந்த நாதற்கு இடம் போலும் என நாணம் படி செய்தார். ஏன்னா அப்படியே அவரை பார்த்தோன்னே என் மனசுல ஏதோ ஒரு தோன்றி அப்படி என்னுள்ள ஒரு நாணம் வெளிப்பட்டுடுச்சு. அப்படி நிலையா உண்டு பண்ணிட்டு என் நலம் கவர்ந்த, நான் இந்த உலகத்துல சும்மா அப்படி ஒரு ஜம்முன்னு வாழ்றதா வாழ்க்கைன்னு நினைச்சேன். ஆனா அது இல்லை. அப்பாவுடைய அன்புக்கு முன்னால இது ஒரு குப்பைன்னு நினைச்சிட்டு அப்படி ஒரு நிலையை கொடுத்துட்டானே இருந்தாலும் அப்படின்னு சொல்லி நாதற்கு சிவபெருமானை நாதன் தலைவனுக்கு இடம் போதும். பான்முக வண்டு இனம் பாடி ஆடும் பரிதி நியமமே. நல்லா வண்டுகள் எல்லாம் நல்லா பன்னிசையோட பாடி ஆடக்கூடிய பரிதி நியமம். வெஞ்சுரம் சேர் விளையாடல் பேணி. வெஞ்சுரம்னா அந்த ஒரு டிசர்ட், எங்க பார்த்தாலும் ஒரே பாலைவனம் மாதிரி இருக்கக்கூடிய சுடுகாடு. அங்க போய் தான் அப்பா நள்ளிருள் நற்றம் பயின்ற விளையாடல் பேணி விரிபுன் சடை தாழ விரிந்த கற்றை சடை தாழ் சடையாக இருக்க துஞ்ச அருள் மாலையும், அது என்ன துஞ்சிருள் காலை மாலை, அது மாதிரி துஞ்சிருள் மாலையும் நண்பகலும் துணையார் பழி தேர்ந்து எல்லாரும் உறங்கியிருக்கிற இரவும் மாலையும் பகலுமா அப்படி வராராம். வந்து பழி தேர்ந்து பூதங்கள் சூழ, துணையார்னா ஒரு துணைக்கு யாரெல்லாம் பூதங்கள் தான் வரும். அம் சுரும்பு ஆனால் வண்டு இனங்கள் எல்லாம் மொய்க்கக்கூடிய குழல் கூந்தல் சோர அப்படியே சரிதான். எப்படி அந்த ஒரு வர்றதை பார்த்துட்டு அப்படியே என்னுடைய வண்டுகள் மொய்க்கக்கூடிய அந்த மலர் வச்சிருக்கிற அந்த கூந்தல்லாம் அப்படி தானா விழுந்து சரிய உள்ளம் கவர்ந்த ஆர்க்கு இடம் போல அப்படியே என் உள்ளம் கவர் கள்வன் அப்படிப்பட்ட பெருமான் இருக்கக்கூடிய இடம்தான் இந்த பரிதிநியமே. பஞ்சுரம் பாடி வண்டு யாழ் முரளும் பரிதி நியமமே. முரல்னா ஒலித்தல், யாழ் போன்று வண்டினங்களெல்லாம் யாழிசை செய்யக்கூடிய பஞ்சுரம்னா பண்ணுடைய பேர் பஞ்சுரம். பஞ்சுர பண்ணல பாடுதான் வண்டு. என்ன மாதிரி பாருங்க, வண்டுக்கே பண் தெரியுது.
எனக்கு உண்மையே தெரியாது, இந்த பண்ண என்ன பண்றது சாமி. அஞ்சாவது பாடல். நீர் மல்கு புன்சடை கங்கை சடை நின்று இளங்க தோன்ற நெடுவெண் மதிசூடி நல்ல அந்த ஒளி நிலாவை சூடி தார் புல்கு மார்பில் நல்ல மலர் மாலை, தார்னா மாலை, மாலை மலர் மாலை அணிந்து மார்பிலே வெந்நீர் அணிந்து தலையார் பலி தேர்வார் பிரம்ம கபாலத்திலே பலி தேர்ந்து வருவார், பிச்சை எடுத்து வருவார். ஏர் புல்கு சாயல் எழில் கவர்ந்த இறைவர்க்கு இடம் போல். ஏர்னா அழகு, நல்ல தோற்ற பொலிவு, சாயல்னா அப்படிப்பட்ட நிலையில் இருந்த என்னுடைய அழகை சுவாமியை கவர்ந்து போயிட்டாரு. இறைவர்க்கு இடம் போலும் பார் புல்கு தொல் புகழால் விலங்கு பரிதி நியமமே. இந்த உலகெல்லாம் முழுவதும் பரவி ஏத்திய தொல் புகழ், ரொம்ப பழமையான கோவில் இந்த பரிதி நியமம். நீங்க போனா தெரியும். என்னமோ நடுப்புற சண்டை வந்துச்சோ என்னமோ தெரியல, இந்த பழைய சில இடங்கள்லாம் அப்படி இப்படி நின்று போய், ஆனால் இப்போ நல்லா ஒரு திருப்பணி செய்து நல்லா பண்ணிட்டாங்க. வெங்கடுங்காட்டு அத்து ஆடல் பேணி, சுடுகாடுல நள்ளிரவுல ஆடல் பேணி விரிவுன் சடை தாழ திங்கள் திருமுடி மேல் விளங்க நிலவை திருமுடியில வைத்து திசையார் பழி தேர்வா பல திசைகள்ல போவார். நினைச்சபடியெல்லாம் போய் பிச்சை எடுக்க போறது. சங்கோடு பல தடவை சொல்லியிருக்கேன், இந்த பிச்சை எடுத்தல் போறதுங்கிறது பெரிய விஷயம். பணிவாம் என்றும் பெருமை. அது மட்டும் இல்லை, நாம நம்முடைய ஆணவத்தை வாங்கிறதுக்கு சுவாமி பிச்சையேற்றி வர்றார். அவருக்கு காசு போடுறதுல 10 பைசாவுக்கு போடுறது நம்ம தான் வீணா போயிடுவோம். அதனால நம்ம கிட்ட தேவையில்லாத ஒன்று எதுன்னா ஆணவம். அதுதான் ஆணவத்தை அவரிடத்தை ஒப்படைக்கிறதுக்கு தான் சுவாமி வர்றார். சங்கொடு சாயல் எழில் கவர்ந்த சைவன் இடம் போலும், நல்ல அற்புதமான அந்த சங்கவன் குலையுமா அப்படியே இருந்தேன். என்னுடைய தோற்றம் அவ்வளோ எழிலா இருந்தேன். ஆனால் எல்லாத்தையும் இழுத்துட்டார் அவரு, கவர்ந்துட்டாரு. ஊன், இந்த ஊன் வந்து ஊனினை ஓம்புதல்ங்கிறது உயிர் வளர்க்கறதுக்காக தவிர இந்த ஊன் வைத்து நான் அழகு பார்த்து ரசிச்சு என்ன பண்ண போறேன், தேவையில்லாத ஒன்று எனக்கு. ஆனால் அவனு அடையிறதுக்கு எனக்கு இந்த ஊன் வேணும், அதற்காக தான் இந்த ஊனினை ஓம்பினேன். சைவக்கு இடம் போலும் பைங்கொடி முல்லை படர் புறவின் பரிதி நியமமே. நல்ல பைங்கொடிகள்லாம் படரக்கூடிய புறவு அந்த முல்லை காடுகள் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட பரிதி நியமமே. பிறை வளர் செஞ்சடை பின் தயங்க, அப்படி பின்னால தொங்குதான் செஞ்சடை, அப்படியே பிறை வந்து வளரக்கூடிய வைத்திருக்கக்கூடிய திருச்சடை. பெரிய மழு ஏந்தி, பெரிய ஸ்வாட், அப்படியே பெரிய மழு வச்சிருக்கா பரசு. மறை ஒளி பாடி இப்படி வேதங்கள் எல்லாம் பாடிக்கிட்டே சுவாமி வெந்நீர் பூசி மனைகள் பரிதேர்வார். வீடு வீடா போய் பிச்சை எடுத்துன்னு போறார்.
இறை வளை சோர, அப்படியே வலையெல்லாம் மெலிஞ்சு கை மெலிஞ்சு போச்சு. அவரை பார்த்த உடனே அப்படியே வலையெல்லாம் கலந்து போச்சு. அப்படியே என்னுடைய எழிலெல்லாம் அழகெல்லாம் கவர்ந்துட்டாரே இறைவர்க்கு இடம் போலும். பறை ஒளி சங்கொலியால் விளங்கும் பரிதி நியமமே. எங்க பார்த்தாலும் ஒரே முரசு, அந்த பறை அடிப்பாங்க, அப்போ சங்கு ஓதிக்கிட்டே இருப்பாங்களாம். அப்படிப்பட்ட பரிதி நியமமே. ஆசு அடை வானவர், ஆசுனா பற்றுக்கோடாக இறைவன் தான் தனக்குன்னு இருக்கக்கூடிய வானவர்களும் தானவர்களும் தானம் செய்யக்கூடிய வல்லமையா பெற்றதுனால வித்யாதரர்களாக விளங்கக்கூடியவர்களும் அடியார் அமர்ந்து ஏத்த அடியார்களும் வந்து எல்லாம் பெருமானை வழிபட மாசு அடையாத வெந்நீர் பூசி, அந்த வெந்நீர் திருநீர்ல ஒரு நாளும் போய் தீது அண்டாது. அதான் மாசுனா அழுக்குன்னு அர்த்தம் இல்லை, இந்த இடத்துல தீதுன்னு அர்த்தம். திருநீர் பூசுற இடத்துல தீது இருக்காது. அதனால நல்லா திருநீர் பூசுனா தீது கிட்டவே நெருங்க முடியாது. அதான் மாசடையாத வெந்நீர் பூசி மனைகள் பலி தேர்வார், வீடு வீடா போய் பிச்சை எடுக்கிறது. இது காசடை மேகலை சோர, அது என்ன மணி பொறிக்கப்பட்ட மேகலைனா ஒட்டியானம். அப்படியே அந்த ஒட்டியானம்லாம் என்ன பண்றது, இந்த அப்படியே இந்த அப்பா மேல உள்ள ஏக்கத்துல, சுவாமி மேல உள்ள ஏக்கத்துல அப்படியே மெலிஞ்சு போய் எல்லாம் அப்படியே கரண்டு போய் விழுந்துருச்சு. உள்ளம் கவர்ந்தார்க்கு இடம் போலும் பாசடை தாமரை வைகும் பொய்கை பரிதி நியமமே. நல்ல பசிய இலையோடு கூடிய அந்த தாமரைகள் எல்லாம் நிறைந்த பொய்கை சூழ்ந்த பரிதி நியமமே. நாடினர் காண்கிலர், அப்படியே போய் பார்க்கறாங்க. யாரு? நான்முகனும் திருமாலும். நயந்து ஏத்த கூடலர் ஆடலர் ஆகி நாளும் குலகர் பழி தேர்வார். அவர் எங்கேயோ போய் தேடலாம் பார்க்குறாங்க. ஆனா இவர் என்ன பண்றாருன்னா ரொம்ப ஜாலியா அப்படியே வந்து கூத்தும் ஆட்டமுமா நேரா போய் பலி தேர போறார். ஏடலர் சோர எழில் கவர்ந்த இறைவர் இறைவர்க்கு இடம் போலும். அதுதான் அழகா ஏடலர்னா இந்த மலர்கள் எல்லாம் கூந்தலிலே சேர்த்து வைத்திருக்கக்கூடிய பெண்கள், அப்படி அவங்க எழிலெல்லாம் கவர்ந்து போயிட்டார். பாடலர் ஆடலராய் வணங்கும் பரிதி நியமமே. அடியார்களெல்லாம் பாடலும் ஆடலுமா இருக்கக்கூடிய பெருமான், அப்படியே வணங்கக்கூடிய பெருமான், அடியார் வணங்கக்கூடிய பரிதி நியமமே. கல் வளர் ஆடையர், அந்த கல்லிலேயே கலர் ஏற்றுவாங்க. அந்த மாதிரி கல்கள் எல்லாம் எடுத்து அதிலே நீர் ஊற்றி அதிலே சாயத்தை வைத்து அதுதான் ஆடையாக உடுத்துவாங்க. கையில் உண்ணும் கழுக்கள், அது என்ன யாரு சமணர்கள் வந்து கையில தான் வாங்கி சாப்பிடுவாங்க. இழுக்கான சொல் வளமாக நினைக்க வேண்டாம். அது இழுக்கானது, கீழ்நிலையானது, அதை பெரிய நல்ல விஷயமா நினைச்சுக்கிட்டு ஏமாந்துடாதீங்க. சுடுநீர் அது ஆடி, நல்ல வெந்த நீர், அது சுடலை நீர் பொடி பூசி நல் வளை சோர, நல்ல அற்புதமான வளையல்கள் எல்லாம் மெலிந்து போக, அதான் ஏக்கம், அப்படிப்பட்ட இறைவன் ஏக்கம் போக, நலம் கவர்ந்த நாதற்கு இடம் போலும் என்று. நலம் கவர்ந்தனா, நலம்ங்கிறது இந்த உலகம்தான் பெரிய சந்தோஷமான ஒரு நலம்னு நினைச்சிட்டு இருந்தேன், அது என்னை விட்டுட்டு போயிடுச்சு. கவர்ந்தார்க்கு நாதர் இடம் போலும். இது நம்ம பேசுறதுக்கு சரியா இருக்கும், இது இந்த ஆனந்தத்தை அனுபவிக்கும் போதுதான் தெரியும் இது எப்படிப்பட்டது. நம்ம எதெல்லாம் நலன்னு நினைக்கிறோமோ அது உண்மையாவே இந்த பிறவிக்கு ஏதுவாகுது. இறைவன் தான் எல்லா நலங்களுக்கும் மேலானவன். அவன் தான் இந்த நம்ம நினைக்கிற நலத்தையும் நம்ம கூட்டி வித்து அவர் இதுக்கு மேல ஒரு நலம் செய்யக்கூடியவர், இன்பம் செய்யக்கூடியவர்னு உணர்வதற்காகத்தான் இந்த நலத்தை நம்ம தூக்கி வைக்கிறார். இது எப்படின்னா, காலை மாலை இரவு அப்படிக்குள்ள அந்த உறவு மாற்றம் கசப்பு எல்லாமே வந்துகிட்டே இருக்கு. இது ஒரே மாதிரியான தன்மை உடையதில்லை, அது நிலைத்தன்மை உடையதில்லை. ஆனா அப்பாவுடைய அன்பு அப்படி கிடையாது. எப்போதும் அப்படியே நினைந்தோறும் பேசுந்தோறும் பாடுந்தோறும் அனைத்து எலும்பும் உன்னக ஆனந்த தேன் சொரியும் குளிப்புடையான கேசுண்டுவதாய் கொத்து பின்ன. அதான் அப்பா இல்லையா சிவபெருமான். பல் வளர் முல்லையம் கொல்லை வேலி பரிதி நியமமே. கொல்லைனா காடு, இந்த முல்லை காடுகள் எல்லாம் வளரக்கூடிய பல் போன்று திகழ்னா விளவிலேன்னு பூத்திருக்குமா அந்த முல்லை அந்த காடுகள் எல்லாம். அப்படிப்பட்ட பரிதி நியமம். 11வது பாட்டும் பதிகம் நிறைவாகுது. பை அரவம் விரி காந்தல், அந்த பாம்பு போல அப்படியே விரிஞ்சு இருக்குமா அந்த காந்தல் மலர்கள். விம்மு பரிதி நியமத்து, அதெல்லாம் நிறைந்த இந்த பரிதி நியமத்திலே அந்த பெருமான் மீது தையலோர் பாகம் அமர்ந்தவனை, தையல் நாயகி எங்க வைத்தீஸ்வரன் கோயில், தையல்னா உமையோர் பாகமாக இருந்த பெருமானை தமிழ் ஞான சம்பந்தன் கோட்டிங் கொடுக்குறாரு பாருங்க. தமிழ் ஞான சம்பந்தன் பொய்யிலி மாலை புனைந்த, பொய்யே அவருக்கு தெரியாது சம்பந்த பெருமான், மெய் தவிர பொய் இலி மாலை, இந்த அருமையான மெய் மாலையை புனைந்து அவர்தான் தான் பாடிய பத்தும் பரவி புகழ்ந்து ஏத்த பெருமான் மேல அடைந்து இதெல்லாம் வழிபாடு. இந்த பதியத்தை ஏத்துபவர்களுக்கு ஐயுறவு இல்லை, சந்தேகமே வேணாம், நோ டவுட். பிறப்பறுத்தல் அவலம் அடையாவே, பிறப்பு கட்டாயமா நீங்கிடும், சிவலோகம் கட்டாயமா கிடைக்கும், அவலம் வரவே வராது. அதாவது அவலம்ங்கிறது கீழ்நிலை உயிரா போக மாட்டீங்க, இதுக்கு நான் கேரண்டி அப்படின்னு ஞானசம்பந்த பெருமான் நமக்கு வலிமையா சொல்ற அந்த பதிகத்தை. திருச்சிற்றம்பலம். சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம.